பல ஆண்டுகளுக்கு பின்னர் கொழும்பு ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை கண்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தேசிய மக்கள் சக்தியின் ராய்கலி பல்தசார் கொழும்பு மாநகர சபையின் புதிய மேயராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
අද දවසේ මං හිතන්නේ ඓතිහාසික නගර සභාවක් පත් කිරීම සම්බන්ධයෙන් අපි සමග හා මේ නගර සභාවේ ඉන්න සියලු දෙනාත් එක්ක මං හිතන්නේ අපිට ඉතාමත්ම ලොකු ගමනක් යන්න තියෙනවා. පාර්ලිමේන්තුව වගේ නෙවෙයි අපේ නගර සභාව තියෙන්නේ. මං හිතන්නේ මෙතන ඉන්න සභිකයන් සියලු දෙනාම දන්නවා. මෙතන අපි එක සභාවක් හැටියට තමයි මේ නගරය හදන්න උත්සාහ කරන්න ඕනේ. අපි වෙන් වෙලා විපක්ෂ පක්ෂ කියන නෙවෙයි. මං හිතන්නේ අපිට ඒ කාර්යභාරය අද දවසේ එකතු වෙලා ඉන්න අපි 117 දෙනාටම ඒ වගකීම තියෙනවා. ඉස්සරහටත් එකතු වෙලා මේ නගරේ ගොඩනගා ගන්න.
இதன் மூலம் பல தசாப்தங்களாக கொழும்பு மாநகராட்சியை கைப்பற்றி வைத்திருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சி முடிவுக்கு வந்துள்ளது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் கொழும்பில் தங்கள் அணியை வழிநடத்த தேசிய மக்கள் சக்தியால் ராய்கலி பல்தசார் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். கொழும்பு மாநகர சபையின் 117 ஆசனங்களில் 48 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி வென்ற நிலையில் எந்த ஒரு கட்சியும் பெரும்பான்மையை பெறாததால் மேயரை தெரிவு செய்வதில் குழப்ப நிலை நிலவியது. எவ்வாறாயினும் சுயேட்சை உறுப்பினர்களின் ஆதரவுடன் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் 61 வாக்குகளை பெற்ற ராய்கலி பல்தசார் மேயராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதன்படி வரலாற்றில் மூன்றாவது முறையாக ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தாத ஒருவர் கொழும்பு மாநகர சபையின் மேயராக பதவியேற்றுள்ளார். இதற்கு முன்னர் 1950ஆம் ஆண்டில் இடதுசாரி கட்சியை சேர்ந்த NM Perera மற்றும் 2006ஆம் ஆண்டில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவுடன் சுயேட்சை வேட்பாளரான உவைஸ் எம் இமிடியாஸ் ஆகியோர் கொழும்பு மாநகர சபையின் மேயர்களாக தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். இதேவேளை தேசிய மக்கள் சக்தி இன்று மற்றுமொரு மாநகர சபை மற்றும் 2 பிரதேச சபைகளின் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. அதன்படி ரத்தினபுரி மாநகர சபையின் அதிகாரத்தையே இவ்வாறு தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. ரத்தினபுரி மாநகர சபையின் மேயரை தேர்ந்தெடுப்பதற்கான ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் KADRI Katakambala 14 வாக்குகளை பெற்று மேயராக தெரிவு செய்யப்பட்டார். எதிர்க்கட்சி மேயர் வேட்பாளர் 12 வாக்குகளை மட்டுமே பெற்றார். அதேபோல் தம்புள்ளை மற்றும் கல்பிட்டி பிரதேச சபைகளின் அதிகாரமும் தேசிய மக்கள் சக்தி வசமானது. தம்புள்ளை பிரதேச சபையின் தலைவராக தேசிய மக்கள் கட்சியின் WM Thilakaratne இன்று தெரிவு செய்யப்பட்டார். இன்று நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் அவர் 15 வாக்குகளை பெற்றார். எதிர்க்கட்சியில் இருந்து 2 வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டனர். அதில் பொதுஜன ஐக்கிய முன்னணி வேட்பாளர் 6 வாக்குகளையும் ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் 5 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டார். கல்பிட்டி பிரதேச சபையின் தலைவராக தேசிய மக்கள் சக்தியின் அப்துல் சத்தார் முகமது ரிகாஸ் இன்று நியமிக்கப்பட்டார். இன்று காலை நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் 16 வாக்குகளை பெற்றதோடு ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் பரிந்துரைக்கப்பட்ட முகமது ஆசிக் 15 வாக்குகளை மட்டுமே பெற்றுக் கொண்டார்.